ஹாய்ங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்க, பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயில், பாலநாகமாரியம்மன் கோயிலில் வந்து பால் குடம் எடுக்கிறாங்க. அதனுடைய வீடியோ தான். கம்மியாக தான் எடுக்கிறாங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால அதிகமாக யாருமே வரல. எல்லாம் இருக்கிறீங்க லேடிஸ் மட்டும் எல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் வேலைக்கெல்லாம் நிறையா போயிட்டாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கனால நாளைக்கு கூட நிறையா பேர் எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால நாளைக்கு பதினெட்டு இல்லையா, ஆடி பதினெட்டு, அதனால் இன்றைக்கி வந்து எடுத்துட்டாங்க. அதனுடைய வீடியோ தான். ஓகே, பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதியில சொன்ன மாதிரி ஏழையில போதை உங்கிட்ட அழைக்கும் போது அவன் வேப்பிலே
அது ஒரு நாகதமம் இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது கூப்பிட்டு அழைக்கும் போது கொத்து குலதெய்வம் கோரிக்க பெருதெய்வம் கொத்து நல்ல குலதெய்வம் கோரிக்க பெருதெய்வம் இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது மதிலாடி இருளாடி அங்கார சத்தமிட்டு ஓங்காரமாக கைத்தா வர வேண்டும், அபயமுன்னா காக்க வேண்டும், கூப்பிட்டா வர வேணும், சூடகன வரும் அம்மா. இன்னார வேலையில இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது
வணக்கமாடி உங்கிட்ட அழைக்கும் போது தெய்வம் எல்லாம் நோக்கி வந்த தெய்வம் எல்லாம் ஒப்பாட்டு தெய்வம் என்ன நீ முன்ன வந்து பேச வேணும், ஆப்பாட்டு தெய்வம் என்ன நல்லவர்கள் தர வேணும். உங்கிட்ட அழைக்கும் போது அதெல்லாம் என்பார் கொடுப்பது என்பார் வேலையில.
அம்மா சங்கரி மகோதரி சாமுண்டி சடாசினி ஆயார சங்கரி மகோதரி சாமுண்டி சடாசினி ஆதரி முத்து அடி நாகமம்மா, அந்த அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது அடி நாகமம்மா. அந்த நாகமதே கொடை பிடிக்க உனக்கு நடுஜாம தாளாட்ட, உனக்கு சேசமது கொடை பிடிக்க சென்னானவர் தாளாட்ட, நீ கொத்துனா மீளாத கோதுமை நாகனம்மா, உனக்கு கடிச்சா மீளாத கருந்தல நாகனம்மா, தாயாரு கருணாக கட்டியம்மா, அஞ்சு வந்து வாருமம்மா. உனக்கு ஆதியில சொன்னபடி தேதியில பூஜையம்மா, உனக்கு ஆதியில சொன்னபடி தேதியில பூஜையம்மா. நான் பூஜை நல்ல முகம் பார்த்து, பூஜை நல்ல முகம் பார்த்து, உன் ஆலயமோ தூரம் இல்ல, அருளாடி மருளாடி கூப்பிட்டு அழைக்கும் போது பட்டவன் எப்படி வரானா?
அட வரவில்லை அம்மா.
இது
நைஸ் சார். அது நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி லைட்டா வெத்தலையெல்லாம் சொல்லாம போடுறது வந்து சொல்லாம அந்த அளவுக்கு
அது எத்தனை எண்ணிக்காட்டு?
இதெல்லாம் போட மாட்டோம்.
இல்ல.
ஃபியூஷனும் இருக்கும். சம்டைம்ஸ் அந்த ஆத்தென்டிக்கான டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுவுமே.
ஓகே,
எஸ் சார், அதனாலதான் சார் உங்களை தேடி தேடி எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க.
இத்தனை தட்டு நானே சாப்பிட்ருக்கேன்
உங்களோட சுவைக்கு அடிமையாகி, அவங்க சுவைக்கு மட்டும் இல்ல, உங்க பஞ்சுக்கு இது பாருங்க என்ன மாதிரி பஞ்சுக்கு அடிமையாகவும் நிறைய பேர் இருக்காங்க சார்.
பார்த்தீங்களா? இந்த பசங்களாம் தின்னுட்டு கொடுத்ததை நான் கொண்டு போய் வெளியே போடணுமா?
ஸோ எஸ் சார், நம்ம அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா?
ம், இதெல்லாம் என்ன ஒரு நியாயம்?
ஆரம்பிச்சிடலாமா? வாங்க சார்.
நான் தின்னது ஒரே தட்டு பாருங்க. One two three four five six seven eight, எட்டு தட்டு இருக்கு. It's not bad. கோயில் பக்கத்தில் இருந்த நாள் இருக்குது. எங்கடா போகுது?
ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இல்லை,
நீங்கள் அப்போ நீங்கள் ஆன் பண்ணவே.
வீடியோ தான் இருந்துச்சு.
கோயில் பக்கத்தில் இருந்தாலும் இருக்குது. சாயந்தரத்தில் சாப்பாடே செய்யறதில்ல. இன்னைக்கு வந்து பால் அபிஷேகங்கிறதுனால பா பால் குடம் எடுத்துட்டு வராங்க.
அது இவங்க
அதனால பால் குடம் எடுத்துட்டு வந்துட்டு சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டாச்சு.
சார், இன்னொரு விஷயமும் நான் நோட் பண்ணேன் சார், உங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் வந்து உங்களோட டீம் மேனேஜ்மெண்ட்.
வாங்கினது ஒரு வீட்டு குடும்பத்துக்கே எட்டு தட்டு வாங்கினா கோயிலில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூட பார்த்தேன், அதாவது கப்ஸ் எடுத்துட்டீங்களாப்பா, அ- அதாவது இங்க பேசிட்டு இருக்கும்போது கூட எப்படி சார் இத்தனை விஷயம் நீங்க வந்து அப்படியே
அது மட்டும் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்கு, அங்கே ஒன்று இருக்கு.
அங்கே ஒரு தட்டு வேற கிடக்குது.
கால்குலேட் பண்ணி போயிட்டே
ஸோ அது வந்து experience.
அது எங்கள் அம்மாவுக்கு ஒன்று, இது எங்கள் அப்பாவுக்கு ஒன்று.
I almost twenty two years நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
பார்த்தீங்களா? Okay friends, tata bye.
twenty two years ஆகுது.
குடும்பமே சொத்து குடும்பம்.